வணக்கம், குமுதா சமையலறைக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் குமுதா சமையலறையில் பார்க்க இருக்கிறது சந்தகைங்க. சந்தவம், சந்தகை எப்படி வேணுனாலும் சொல்லலாங்க. நான் நம்ம வீடுங்கள்லாம் சந்தவம் தான் சொல்லுவோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த சந்தகை வந்து ரொம்பவே கொங்கு பகுதிகளில் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. ஒரு விசேஷங்களில் இந்த மாதிரி இதில் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. சில விசேஷங்களில் ஆரம்பிக்கும்போது சந்தகையோடு ஆரம்பிப்பாங்க. சில விசேஷங்களில் முடியும் போது சந்தகையோடு முசு முடியும் விசேஷம். டேஸ்ட்டும் அந்த மாதிரி தாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது பல விதங்களில் சாப்பிட்லாம். இப்படி ஒரு விதம் இப்படி இதில் மட்டும்தான் சாப்பிட முடியும் அப்படின்னு இல்லைங்க. இது எத்தனை விதமாக சாப்பிடணுன்னு சொல்கிறதுன்னு தெரில. இந்த சந்தகை அரிசி ஊற வச்சு ஆட்டி செய்கிறதுங்க. சந்தகைக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். இட்லி அரிசி தாங்க ஊற வச்சுருக்கிறேன். நம்ம சாப்பாட்டு அரிசி, பொன்னி அரிசி அந்த மாதிரிலாம் ஊற வச்சு செஞ்சோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் சீக்கிரத்தில் ஆட்டுப்படாதுங்க. இதுக்கு ஒரு நல்ல நைஸாக அரைக்கணுங்க. கிரைண்டரில் அரைக்கிறதுனாலும் சரி, மிக்சியில் அரைக்கிறதுனாலும் சரி, நான் எவ்வளோ நைஸாக முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைக்கணும். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்கிறேன். கொஞ்சம் நைஸாக அரைப்படுறது அப்படின்னா பொன்னி அரிசிலாம் கொஞ்சம் நர நரனே தான் இருக்கும். இட்லிக்கு அந்த மாதிரி இருக்கும்போது பொன்னி அரிசி கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். ஆனாலும் இப்போ நீங்கள் பொன்னி அரிசி அரைச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் சீக்கிரத்தில் அரைப்படாது, கொஞ்சம் நய நர நரனே இருக்கும். நம்ம மாவு அரிசி, இட்லி அரிசி அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா டக்குன்னு கொஞ்சம் நைஸாக அரைப்பட்டுரும். ரெண்டாவது சீக்கிரம் அரைப்படுங்க. அதனால் நம்ம இட்லி அரிசி தான் எடுத்துக்கிறோம். ரெண்டாவது மாவும் காணாதுங்க. பொன்னி அரிசி கொஞ்சம் மாவு காணாது. நம்ம இட்லி அரிசினால் கொஞ்சம் மாவு காணும். அதுக்காக நம்ம இட்லி அரிசியே ஊற வச்சுக்கிறோம். டேஸ்ட் வந்து டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியாதுங்க. ஏன்னா இட்லி ஊற்றி தான் நம்ம நெரிக்க போகிறோம். அதனால் ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியாதுங்க. நம்மளுடைய விருப்பம்தாங்க. எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். சாப்பாட்டு அரிசியும் எடுத்துக்கலாம், இட்லி அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் புழுங்கல் அரிசி தாங்க எடுத்துக்கணும். புழுங்கல் அரிசியில் தான் இது நெரிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பச்சரிசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க பச்சரிசி இடியாப்பத்துக்கு தான் கரெக்டாக இருக்குங்க. சந்தகைக்கு சரியாக இருக்காது. நம்ம பச்சரிசி இந்த மாதிரி ஆட்டி இட்லி ஊற்றி நெரிச்சோம்னா நெரிக்க வராது. அதனால் புழுங்கல் அரிசி தாங்க எடுத்துக்கணும். நிறைய பேர் தெரியாமல் புழு பச்சரிசி எடுத்து ஆட்டி வச்சிட்றாங்க. ஆட்டி வச்சுட்டு அது சரியாக நெரிக்க வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தடுமாறுறாங்க. இதுக்கு சந்தகைக்கு கண்டிப்பாக புழுங்கல் அரிசி தாங்க ஊற வைக்கணும். புழுங்கல் அரிசி ஊற வச்சு நல்லா இந்த அளவுக்கு நைஸாக ஆட்டி எடுத்துக்கிட்டு பாருங்கள், தண் இன்னும் கொஞ்சமே அந்த நான் எடுத்த அளவுக்கு இல்லாமல் மறுபடியுமே தண்ணி கொஞ்சம் சேர்க்குறேன். இந்த அளவுக்கு தண்ணியாட்டம் இருக்கணுங்க. இதுவே இட்லி ஊற்றி வச்சா கெட்டியாக இருக்கும், நெரிக்கும் போது கரெக்டாக இருக்குங்க. ரொம்பவும் மாவு கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. ஆட்டினோடனே கெட்டியாக எடுத்து வச்சு நம்ம நெரிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அது சரியாக இருக்காது. அப்படி ரொம்ப ரப்பர் மாதிரி ஆயிருங்க. கொஞ்சம் ஆறுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க ரப்பர் மாதிரி ஆயிரும். கொஞ்சம் தண்ணியாட்டம் எடுத்து தோசை மாவு பதத்துக்குமே இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கலாம். அந்தளவுக்கு தண்ணியாட்டம் இருக்கணும். அந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கலாங்க. உப்பு நம்ம தேவையான அளவு பார்த்துக்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு ப இட்லி பாத்திரத்தில் வச்சு வேகட்டுங்க. ஒரு ஈடு ஊற்றி வச்சோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க வேகிறதுக்கு. நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு அப்படின்னாவே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆகிடும். அஞ்சு டு ஏழு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. நம்ம கு ஏதாவது ஒரு சின்ன குச்சி எடுத்து குத்தி பார்த்துட்டு வெந்திருக்குதான்னு செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. மேலே பார்த்தா வெந்த மாதிரி தெரியும், உள்ளே வேகாததையும் ஒவ்வொரு சமயத்தில் இருக்கும். ஒவ்வொரு அரிசிங்க கொஞ்சம் லே வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால் நல்லா செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க. இப்போ அது வேகிற நேரத்தில் இப்போ நம்ம கொஞ்சம் எள் வறுத்துக்கலாங்க. அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து எத்தனை விதமாக வேணுனாலும் சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி சாப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். இது நிறைய விதமாக சாப்பிட்லாங்க. இப்போ நம்ம இதில் எள் சேர்த்து சாப்பிட்றதுக்காக எள் கொஞ்சம் நல்லா படபடன்னு பொரியிற அளவுக்கு வறுத்து வச்சிடலாங்க. அது ஆறிட்டு இருக்கட்டும். பாருங்கள், நமக்கு சந்தகம் நெரிக்கிறதுக்கு இட்லி ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்துக்கலாங்க. எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு சூடாகவே நெரிச்சிடணுங்க. சூடாக வச்சு நெரிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நெரிக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அந்த இது சுற்றி எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஆறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நம்ம ரொம்ப தம் கட்டி செய்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இதுதான் சந்தக மரம். இது கொங்கு பகுதிகளில் எல்லா வீடுங்கள்லேயுமே இருக்கும். வீட்டில் வந்து சந்தக மரம் இல்லாமல் இருக்காதுங்க. முதல்ல சந்தக மரம் தான் வாங்கி கொடுப்பாங்க. இப்போ அது பாருங்கள், அதுக்குள்ளே இட்லி சேர்த்துக்கலாம். மூணு இட்லி பிடிக்குங்க. ஆனால் மூணு போட வேண்டாம், ரெண்டு போட்டு நெரிச்சிக்கலாங்க. ரெண்டு அல்லது ரெண்டரை போட்டு நெரிக்கலாம். ஏன்னா இப்படி சுற்றும் போது மிதந்து மிதந்து வருங்க. அதனால் கரெக்டாக கொஞ்சமாக போட்டு நெரிச்சிக்கலாம். பாருங்கள், இப்படி நல்லா சுற்றுறதுக்கு வரும். ஆனால் அந்த இது ரொம்ப நம்ம கெட்டியாக அரைச்சிருந்தோம், மாவு கெட்டியாக அரைச்சி கெட்டியாக இட்லி ஊற்றி வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த ம சுற்றுறதுலேயுமே நமக்கு நெரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து லூஸாக இப்போ தண்ணி மாவு கலந்து விட்டு இட்லி வந்து இதாக பதமாக ஊற்றி எடுக்கிறோங்க. அப்படி இருந்தாலுமே சூடாக நம்ம நெரிச்சி எடுத்துக்கணுங்க. டக்குன்னு இட்லி எடுத்தோமா உடனே நெரிச்சி எடுத்துக்கணும். ஒரு ஹாட் பாக்ஸில் எது போட்டு வச்சுக்கிட்டு டக்குன்னு நெரிச்சி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஒரு கையிலேயே பிடிச்சிக்கிட்டு நெரிச்சிடலாம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா தம் கட்டி நெரிக்க வேண்டியதாக இருக்குங்க.
அவ்வளோதான். நம்ம நம்ம இடியாப்பம் எப்படி வருமோ அதே மாதிரி தாங்க வரும். இப்போ நம்ம சந்தவத்துக்கு இட்லி அரிசி ஆட்டி எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, இது கூடவே தேங்காவும் கலந்துக்குவாங்கங்க. தேங்காவும் கலந்து ஆட்டி வச்சுருவாங்க. ஆட்டி அதையும் இட்லி மாதிரி ஊற்றி நெரிச்சிக்குவாங்க. அது நம்மளுடைய விருப்பம்தாங்க. ஒவ்வொருத்தரும் வீட்டோட டேஸ்ட்டை பொறுத்து நம்ம வீட்டு வீட்டில் தேங்காய் போட்டு செஞ்சால் பிடிக்கும் அப்படின்னா அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை தேங்காய் சேர்க்காம போ செஞ்சால் பிடிக்கும் அப்படிங்கன்னா அது மாதிரியும் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் சேர்க்காம தாங்க செஞ்சுருக்கோம். இட்லிக்கு எந்த அளவுக்கு அரிசி ஊறணுமோ அதே மாதிரி தாங்க ஒரு ஆறு மணி நேரம் அரிசி ஊற வேண்டியது இருக்கும். ஊறின அரிசியை ஆட்டி வச்சுட்டு உடனே ஊற்றலாங்க. இது புளிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. ஆட்டின உடனே நம்ம இட்லி ஊற்றி நெரிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் எப்படி அப்படியே மலைச்சாரல் மாதிரி விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு நெரிக்க நெரிக்க ஆசையாக இருக்குங்க. நாங்கள் குழந்தைங்களா இருக்கும்போது அப்படியெல்லாம் அதை நெரிக்கும்போது பக்கத்தில் உட்காந்துட்டு நான் செய்கிறேன் நீ செய்கிறேன் அப்படின்னு இன்னுமே குழந்தைங்க அப்படி தாங்க. இது செய்யும்போது குழந்தைங்க சாப்பிட்றாங்களா இல்லையோ, அந்த நெரிக்கும்போது நான் செய்கிறேன், அந்த சுற்றுறதை நான் சுற்றுறேன் நான் சுற்றுறேன், அந்த சுற்றுறது வேறு கார் ஸ்டேரிங் மாதிரி இருக்குதுங்களா, அதனால் அந்த ரவுண்டாக இருக்கிறதுனால நானும் சுற்றுறேன் நானும் சுற்றுறேன் கார் ஓட்டுறேன் கார் ஓட்டுறேன்னு குழந்தைங்க ரொம்ப ஆசையாக செய்வாங்க. சின்ன குழந்தைங்களாம் எடுத்துகிட்டு நூடுல்ஸு நூடுல்ஸுன்ட்டு ஒவ்வொரு குழந்தைங்க ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. அது மாதிரி தான் சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சாப்பிட்றது எத்தனை விதமாக சாப்பிட்ணும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணால் ரெண்டு வீடியோ பத்தாதுங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சாப்பிடுவாங்க. ஒரே இப்போ நம்ம சந்தகை நெரிச்சு எடுத்துட்டோங்க. அடுத்தது தாளிக்கிறது பார்க்கலாம். நான் இப்போ இது லெமன் சேவை மாதிரி தாளிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் தாளித்து விட்டுடலாங்க. தாளித்து விட்டுட்டு மிளகா சேர்த்துக்கலாங்க. வர மிளகா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வர மிளகா தான் சேர்த்துறேன். கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கிறேங்க. பூண்டுனால த தட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு உப்பு, மஞ்சள் தூள் எல்லாமே இது கூட கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த எண்ணெய் கூடயே இது எல்லாத்தையும் கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறமா நம்ம புழிஞ்சு வச்சுருக்க எலுமிச்சம்பழத்தை ஒரு பழம் புழிஞ்சு வச்சுருக்குறேங்க, அதை இது கூட சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் ஊற்றி கொதிக்கக்கூடாதுங்க, அதனால் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா இது கூடயே சந்தை ஊற்றியும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நே ரொம்ப கரண்டி வச்சு கிளறணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா எல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் அப்படியே நேக்காக கொஞ்சம் அப்படியே குலுக்கி விட்டு லேசாக ஒரு பக்கம், இல்லைன்னா ரெண்டு கரண்டி கூட வச்சுக்கலாங்க. ரெண்டு கரண்டி வச்சுக்கிட்டு நம்ம நூடுல்ஸ் எப்படி கலக்கி எடுக்கிறோமோ அந்த மாதிரி கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சந்தகம் உடையாமல் கலந்து எடுத்துக்கலாங்க. நம்மளுடைய லெமன் சேவை ரெடி ஆகிடுங்க.
அடுத்தது நம்ம அப்படியே வெள்ளையாக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து எள் இது பண்ணியிருக்கோங்க. எள் வந்து நல்லா நுணுக்கி வச்சுருக்கோம், ஒன்று ரெண்டாக நுணுக்கி வச்சுருக்கோம். அந்த எள்ளை மேலே தூவி விட்டுட்டு அது கூடவே தேங்காய், நாட்டு சர்க்கரை இது எல்லாத்தையும் தூவிக்கலாங்க. சாப்பிடும்போது அது கூடயும் நெய் சேர்த்து சாப்பிடுவாங்க. அது ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க. இன்னும் நிறைய விதமாக சாப்பிடுவாங்க. நம்ம பாரம்பரிய பலகாரம் பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே உளுந்து வடை போட்டிருக்குறோங்க. அதில் எப்படி பழம், நாட்டு சர்க்கரை, நெய் இதெல்லாம் போட்டு சாப்பிட்றாங்களோ அது மாதிரியும் சாப்பிடுவாங்கங்க. இன்னும் நிறைய விதத்தில் சாப்பிடுவாங்க. அது அவங்கவுங்க டேஸ்ட்டை பொறுத்து, ஒவ்வொருத்தரோட டேஸ்ட்டை பொறுத்து, வீட்டோட பழக்கத்தை பொறுத்து. இந்த சந்தகை வந்து வீடு கிரகப்பிரவேசம் அப்படின்னா கண்டிப்பாக சந்தகை நெரிச்சுவாங்க, நெரிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. பாருங்கள், இப்போ எள் நுணுக்கிற அந்த எள் சாப்பிடுவோம், போட்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதுக்கு எள் நுணுக்கிறேன். இந்த சந்தகை வந்து செ வீடு கிரகப்பிரவேசத்தன்னைக்கு கண்டிப்பாக செய்வாங்கங்க. வீடு கிரகப்பிரவேசமெல்லாம் முடிஞ்சு சொந்தக்காரங்கெல்லாம் மதியம் சாப்பாடு செஞ்சு போடுவாங்கங்க. சாப்பாடு செஞ்சு போட்டாங்கன்னா அடுத்து உடனே சந்தகம் நெரிக்க ஆரம்பிச்சிருவாங்கங்க. அன்னைக்கு க கிரகப்பிரவேசத்தன்னைக்கு உடனே நம்ம வீட்டில் சாப்பாடு செய்கிறாங்களோ இல்லையோ, முதல்ல அன்னைக்கு அந்த வீட்டில் சந்தகம் நெரிச்சிருப்பாங்க. கல்யாணத்துக்கும் அது மாதிரி தாங்க. நிறைய வே இடங்கள்ல வந்து நலுங்குன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து கொங்கு பகுதிகளில் நாலு விருந்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாலு விருந்து அன்னைக்கு முதல்ல பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ எண்ணெய் தேய்ச்சி தண்ணி ஊற்றிட்டு முதல்ல சந்தகை தாங்க போடுவாங்க. சந்தகை நெரிச்சு மாமன் வீடு வந்திருப்பாங்க, மாமா வீ மாமா அம்மாயி இவங்கெல்லாம் வந்திருப்பாங்க. புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. எண்ணெய் தேய்ச்சி தண்ணி ஊற்றி விட்டுட்டு என்ன சீர் செய்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு முதல் முதல்ல செஞ்சு கொடுக்கக்கூடிய பலகாரம் வந்து சந்தகை தாங்க. சந்தகை சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் மே வேறு பலகாரங்கள்லாம் செய்கிறது. அது இதெல்லாம் காலையில் டிஃபனுக்கு ஃபஸ்ட்டு சந்தகை தாங்க நெரிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக அது வந்து நெரிக்காமல் இருக்கவே மாட்டாங்கங்க. வே கல்யாண வீடு கிரகப்பிரவேசத்து வீட்லேயும் கண்டிப்பாக சந்தகை இல்லாமல் இருக்காதுங்க.